Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா அதிகாரிகள் வருவாங்க. வந்தாங்களா? வந்தாங்களாங்க? என்ன இதுல 46 பிரச்சனை இருக்குதான், அவரே அடிச்சு கொடுத்துட்டார். திரு ஸ்டாலின் அவர்கள் 4 ஆண்டு காலத்தில் 46 பிரச்சனை கண்டுபிடிச்சுதான் இந்த அரசாங்கத்தினுடைய சாதனை. அவரே ஒத்துக்கிட்டார். 46 பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக 4 ஆண்டு காலத்தில் ஆய்வு செய்து கண்டுபிடிச்சு இதில் விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா கொடுத்து இந்த 46 பிரச்சனை மக்களுக்கு ஏதாவது இருந்தா வருகிற அதிகாரிகிட்ட நீங்க தெரிவிச்சீங்களா, சம்பந்தப்பட்ட துறைக்கு தெரிவிச்சு அதை நிவர்த்தி செய்வதாக திரு ஸ்டாலின் அறிவிச்சிருக்கிறார். இது நடக்குமா? 4 ஆண்டு கும்பகரன் போல தூங்கிட்டு அடுத்த ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் இப்படிப்பட்ட தந்திரமா மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் மாடல் அரசு இந்த ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்று என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட ஸ்டாலின் மாடல் உங்களுடன் ஸ்டாலின் இதுல வாங்கின மனு, உங்களுடன் ஸ்டாலின் வாங்கின மனு நேற்று பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க. திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஆற்றுல அந்த மனுலாம் வீசி எறியப்பட்டிருக்கு. இவருடைய மனுலாம் எந்த அளவுக்கு மதிக்கிறான்னு பாருங்க. மக்களுடைய மனுக்களை ஆத்துல விசிறி எறியப்பட்டு இன்றைக்கு அது தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் வெளிவந்த செய்தி. இவரெல்லாம் மக்களை காப்பாற்ற போறாங்க. காப்பாற்றுவாங்களா?
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.